ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வரப்போகிற தை அமாவாசை அன்னைக்கு நாம் வீட்டில் செய்யக்கூடிய சின்ன சின்ன பரிகாரங்களை பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து அமாவாசை அன்று நான் எப்படி வந்து பரிகாரம்லாம் செய்வேன் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து அமாவாசை அப்படின்னாலுமே பெரிய பெரிய அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, இந்த மாதிரி அமாவாசை எல்லாம் வந்து ரொம்ப பெரிய அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இந்த நாட்களில் வந்து அமாவாசை நாட்களுக்கு ரொம்ப வந்து சக்தி அதிகம் அப்படின்னும் சொல்லுவாங்க. இந்த நாட்களில் வந்து நாம் இந்த மாதிரியான பரிகாரங்களை செஞ்சுட்டு வந்தோம்னா நமக்கு வந்து நல்லாவே ஒரு பாசிட்டிவ் எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்றது ஐதீகம்.
அதில்
ஒரு பரிகார முறை தான் உப்பு பரிகார முறை. உப்புன்னு சொன்னாலுமே நமக்கு எல்லாருக்குமே தெரியும் மகாலட்சுமி கடாட்சம் தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வீட்டுக்கு ஒரு மருமக பிள்ளை வராங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து உப்பு ஜாடியில் தான் கையால் உப்பை எடுத்து கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்வோம். அந்த மாதிரி மகாலட்சுமி தன்மை கொண்ட உப்பை வச்சு நம்ம பரிகாரம் செய்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
இந்த மாதிரியான
சின்ன சின்ன பரிகார முறை செஞ்சுட்டு வந்தோம்னா நம்ம வீடுகளில் இருக்கிற நெகட்டிவ்ஸ் எல்லாம் போயிட்டு பாசிட்டிவ் வைப் தான் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
இந்த வருட
வருடத்தோட தை அமாவாசை வந்து 28, 29 இரண்டு நாளும் வந்து ரெண்டு பட்டு வருது. நமக்கு டேட் வேணும்னா பெரிய கேலண்டரில் வந்து டைமிங் வந்து போட்டிருப்பாங்க. அந்த டைமிங் படி நம்ம அமாவாசையில் இந்த பரிகார முறையை செஞ்சுக்கிடலாம்.
இந்த உப்பு
பரிகார முறைன்றது நம்ம வருடத்தில் வர எல்லா அமாவாசை நாட்கள்லையும் நமக்கு எந்த ஒரு அமாவாசையில் நேரம் இருக்கோ எல்லா அமாவாசை நாட்களும் நம்ம செஞ்சுக்கிடலாம். இது வந்து பெரிய அமாவாசைகளில் செஞ்சால் அதிக சக்தி அப்படின்றதுனால தான் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை நாட்களில் செய்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ இந்த உப்பு பரிகார முறை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணி வந்து காட்டன் துணி எடுத்திருக்கேன். உங்ககிட்ட மஞ்சள் கலர் இருந்தால் கூட பரவாயில்ல, மஞ்சள் கலர் துணியே எடுத்துக்கோங்க. அதற்கு வந்து நான் காட்டன் துணிக்கு வந்து கொஞ்சம் போல் மஞ்சள் எடுத்திருக்கேன், கொஞ்சம் போல் பச்சை கற்பூரம் எடுத்திருக்கேன். இது வந்து பியூர் பன்னீருங்க. இது நல்ல ஒரு ஸ்மெல் நல்லா இருக்கும். உங்ககிட்ட பன்னீர் இல்லையாச்சும் பரவாயில்ல, வெறும் மஞ்சள் இருந்தாலும் பரவாயில்ல. குழச்சி எடுத்துட்டு அந்த கிளாத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணியை வந்து டிப் பண்ணி எடுத்துகிட்டு அந்த கிளாத்தை வந்து நல்லா அந்த மஞ்சளில் வந்து நம்ம டிப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வந்து காய விட்டுடுங்க. காய விட்டுட்டு நீங்கள் வந்து அந்த பரிகாரம் செய்கிறதுக்காக ஆரம்பிக்க போகிறீங்கன்னா நல்லா காஞ்சிடணும் கிளாத்து. ஈரமாக இருக்கும்போது அதுக்கு மேலே உப்பு வைக்க முடியாது. இப்போ வந்து நான் வந்து நல்லா காய வச்சுட்டு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இப்போ உப்பு பரிகாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமியோட எழுத்து வந்து நான் எப்போவுமே எழுதுவேன். இந்த கிளாத்தில் மகாலட்சுமி அப்படின்ற எழுத்து வந்து எழுதியிருக்கேன். எழுதிட்டு கல்லுப்பு எடுத்திருக்கேன். கல்லுப்பு தான் எடுக்கணும், சால்ட் உப்பு எடுக்கக்கூடாது. ஒரு பச்சை கற்பூரம் துண்டு, ஒரு 5 லவங்கம், ஒரு 5 ரூபாய் நாணயம் எடுத்திருக்கேன்.
அண்ட்
நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஏலக்காய், ஒரு வசம்பு துண்டு எடுத்திருக்கேன். வசம்புன்றது வந்து பணத்தை வந்து வசியம் செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. அதையுமே எடுத்துட்டு மகாலட்சுமி தாயாரை நினச்சிட்டு அந்த மஞ்சள் கிளாத்தில் வெற்றிலை பாக்கு வச்சுட்டு கைப்பிடி அளவு வந்து எடுத்து உப்பு எடுத்து அதில் போட்டுக்கிறேன். போட்டுட்டு எடுத்து வச்ச 5 ரூபாய் நாணயம், லவங்கம், ஏலக்காய், வசம்பு இது எல்லாமே வந்து சேர்த்து வந்து எல்லாமே சேர்த்துட்டு நான் வந்து சின்ன ஒரு மூட்டையாக நம்ம கட்டி எடுத்துக்கணும். எடுத்துட்டு அந்த மூட்டைக்கு வந்து ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க.
அதுக்கு
அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து வீட்டில் எலும்பிச்சை பழம் இருந்ததுன்னா அதையுமே வந்து எடுத்து கட் பண்ணிவிட்டு நம்ம நிலைவாசலில் வைக்கிறதுக்காக மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கு அடுத்தது வந்து வீட்டில் இருக்கிற டிஸ்டிகள்லாம் கழியறதுக்கு வந்து வெண்கடுகு சாம்பிராணி தூபம் போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க.
நம்ம
இதுதாங்க வெண்கடுகு சாம்பிராணி வந்து ரெண்டுமே வந்து கலந்து எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அதையுமே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வச்சுட்டு ரெடி பண்ணி வச்ச உப்பு பரிகாரத்தை வந்து வச்சுட்டு நம்ம வந்து தெய்வ படங்களுக்கு முன்னாடி வச்சுட்டு பூஜை செஞ்சுட்ட பிறகு தான் நம்ம வந்து நிலைவாசலில் கட்டி விடணும்.
இப்போ
நம்ம வந்து நெய்வேதனம் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சுக்கலாம். பால் இருந்தால் பால் வச்சுக்கலாம், கல்கண்டு இந்த மாதிரி என்ன இருக்கோ, வாழைப்பழம், வெத்தலை பாக்கு என்ன இருக்கோ அந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து தெய்வங்களுக்கெல்லாம் தீபம்லாம் ஏற்றி முடிச்சிட்ட பிறகு ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக தூப தீப ஆராதனை செஞ்சிட்ட பிறகு தான் நம்ம வந்து அந்த உப்பு பரிகாரத்தை வந்து வாசலில் கட்டி விடணும். இந்த மாதிரி தான் வந்து தை அமாவாசை இல்லை எந்த அமாவாசை இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா செஞ்சுட்டு வர வர தான் நம்மளுக்கு வந்து மாற்றங்கள் தெரியும். செஞ்ச உடனே மறுநாளே வந்து தெரியாது. எதை ஒன்றுமே வந்து ஈஸியாக கிடைக்காது இல்லைங்களா? வந்து ஒரு வேலையை செய்ய செய்ய தான் அதற்கான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன பரிகாரங்களில் வந்து நம்ம வீட்டில் செஞ்சுட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு மாற்றங்கள் ஏற்படும்.
இந்த
உப்பு பரிகார முறையை நம்ம வந்து மாதம் மாதம் அமாவாசை நாட்களில் செஞ்சுட்டு வர வர மகாலட்சுமியுடைய வசியம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
நம்ம வீட்டில்
கடன் பிரச்சனை இருந்தால் கூட கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். அது நமக்கே வந்து ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதம் மாதம் தவறாமல் இந்த பரிகார முறையும் செஞ்சுட்டு வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.